இந்தியாவின் அண்டை நாடான Myanmar இல் கடந்த வெள்ளிக்கிழமை அடுத்தடுத்து ஏற்பட்ட இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் பலியானோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது மசூதிகளில் தொழுகையில் ஈடுபட்டிருந்த சுமார் இருநூறு இஸ்லாமியர்கள் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான Myanmar இல் கடந்த வெள்ளிக்கிழமையன்று அடுத்தடுத்து மூன்று முறை நிலநடுக்கம் ஏற்பட்டது. குறிப்பாக Myanmar தலைநகர் நைபிடாவை மையமாக கொண்டு காலை பதினொன்று ஐம்பது மணி அளவில் முதல் முறையும், தொடர்ந்து சில நிமிட இடைவெளியில் இரண்டாவது, மூன்றாவது என அடுத்தடுத்து மூன்று முறை நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதல் நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஏழு என்ற ரிக்டர் அளவிலும், இரண்டாவது நிலநடுக்கம் ஆறு புள்ளி நாலு என்ற அளவிலும், மூன்றாவது நிலநடுக்கம் நாலு என்ற அளவிலும் பதிவாகியிருந்தது. மத்திய Myanmar இன் மான்வாவில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் காரணமாக வானுயர கட்டப்பட்டிருந்த கட்டிடங்கள் நொடிப்பொழுதில் சீட்டுக்கட்டு போல சரிந்து விழுந்தன. Myanmar இல் ஏற்பட்ட நிலநடுக்கம் தாய்லாந்திலும் பதிவாகியுள்ளது. அங்கும் ஏராளமான கட்டிடங்கள் சேதமாகி இருக்கிறது. தாய்லாந்து தலைநகர் பேங்காக், சட்டுச்சாக் உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலநடுக்கத்தின் காரணமாக வெடிப்புகள் சாலையில் ஏற்பட்டது. தாய்லாந்தில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்டோர் பலியானதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. Myanmar இல் தற்போது இராணுவ ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் திடீரென ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக பலி எண்ணிக்கை அச்சம் தரத்தக்க வகையில் உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து மீட்பு பணிகளில் பல்வேறு உலக நாடுகள் கைகோர்த்திருக்கும் நிலையில் இந்தியா, சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகள் மீட்பு பணிகளை தொடங்க தங்கள் நாட்டு வீரர்களையும் நிவாரணப் பொருட்களையும் அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் Myanmar இல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக ஆயிரத்தி இருநூறு பேர் பலியானதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் மூவாயிரத்தி நானூறு பேர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் முன்னூறு பேரை காணவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதனால் பலி எண்ணிக்கை இரண்டாயிரத்தை கடந்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் Myanmar இல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் இருநூறு இஸ்லாமியர்கள் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் மாதத்தை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடித்து வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஏராளமான இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி இருநூறு பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பேசியுள்ள Myanmar முஸ்லிம் இயக்கத்தைச் சேர்ந்த தூன்கி பேசுகையில், வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சேதமடைந்த கட்டிடங்களில் சுமார் அறுபது மசூதிகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பல மசூதிகள் கடுமையாக சேதமடைந்ததோடு சில மசூதிகள் முற்றிலும் தரைமட்டமாயின. சேதமடைந்த கட்டிடங்களில் பெரும்பாலானவை பழமையான மசூதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எழுநூறு பேர் உயிரிழந்ததாக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தொழுகையில் ஈடுபட்டு உயிரிழந்த எழுநூறு இஸ்லாமியர்கள் அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார்களா என்பது குறித்து தெரியவில்லை என அவர் கூறியிருக்கிறார்.